இச்சை அடக்கம், செல்ஃப் கண்ட்ரோல் என்கிற வார்த்தை பைபிள் அதிகமாய் நம்ம படிக்க முடியும். அடிக்கடி பல இடங்களில் அந்த வார்த்தை வருது. அதுக்கு என்ன அர்த்தத்தை நம்ம பொதுவாக புரிந்து கொள்கிறோம் என்றால், ஒரு காம்படிஷனுக்கோ அல்லது ஒரு கோயிலுக்கோ விரதம் இருந்து போகிறவர்கள் தங்களுடைய சரீரத்தை கண்ட்ரோல் பண்ணி அடக்குகிறார்கள், மதுபானத்தை தவிர்க்கிறார்கள், மாமிச உணவை தவிர்க்கிறார்கள், ஒரு பாட்டு காம்படிஷன்னா குளிர்பானங்கள், ஐஸ்கிரீமை தவிர்க்கிறார்கள், நேர கட்டுப்பாடு, தூக்க கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, இப்படி பல காரியங்களில் அவங்க செய்கிறாங்க, அதுக்காக ஆயத்தமாகறாங்க. ஆனால் என்னைக்கு இந்த காம்படிஷன் முடியுதோ அல்லது அந்த விரதங்கள் முடியுதோ அதோடு அந்த இச்சை அடக்கம் என்கிற அந்த வார்த்தை காற்றுல பறந்துடும். திரும்பவும் அவங்களுடைய பழைய காரியங்களில் ஈடுபடுவாங்க. அப்போது இது இச்சை அடக்கம் அல்ல. பைபிள் போதிக்கிற இச்சை அடக்கம் முற்றிலும் வித்தியாசமானது. ஒருவனுடைய மனதிலே தோன்றுகிற ஆசை நியாயமானதாக இருக்கும் பொழுது அது தவறல்ல. ஒரு மனிதனுடைய ஆசை, அதனுடைய நோக்கம் தவறான நோக்கமாக இருக்குமானால் அதுவே இச்சை என்று அழைக்கப்படுகிறது. இந்த இச்சை தான் ஒரு மனிதனை பாவத்திற்குள்ளாக தள்ளிவிடுகிறது. ஏதோ ஒரு மாதம் அல்லது 40 நாட்கள் நாம் கண்ட்ரோலாக இருப்பது இச்சை அடக்கம் அல்ல. ஒரு மனிதனுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய மனதை தன்னுடைய கண்ட்ரோலிலே வைக்க ஒருவனால் முடியும் என்றால் அதுதான் சரியான ஒரு இச்சை அடக்கமாக இருக்க முடியும். ஏன்னா வேதம் எப்படி போதிக்கிறதுனா, ஒரு பெண்ணை தவறான நோக்கத்தோடு பார்க்கும் பொழுது, தவறான சிந்தையோடு பார்த்தாலே அது அவளோடு விபச்சாரம் செய்வதற்கு சமமானது என்று வேதம் போதிக்கிறது. அப்படி பார்க்கும்போது நம் கண்கள் மூலமாக, நம்முடைய சிந்தையின் மூலமாக, நம்முடைய மனதளவிலே அந்த இச்சை வரும் பொழுது அது பாவமாக அது மாறிவிடுகிறது. அது செயல் வடிவம் பெறும் பொழுது அது பாவமாக அது மாறிவிடுகிறது. அதனால தான் கடவுளோடு நாம் நெருங்கி வாழ்வதற்கு, கடவுளோடு நாம் நெருங்கி இணைந்து வாழ்வதற்கு இந்த இச்சை அடக்கம் என்கிற ஒரு குணம் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இச்சையின்படி நம்ம வாழும் பொழுது பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம் கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த தூரத்தை அதிகப்படுத்தி விடுகிறது. கடவுளிடமிருந்து மனிதனை பிரித்து விடுகிறது. அதனால தான் இந்த இச்சை அடக்கம் என்கிற இந்த காரியங்களை வேதம் அதிகமாய் நமக்கு போதிக்கிறது. பவுல் எழுதும்போது பந்தயத்துக்கு போராடுகிற எல்லாரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கமாக இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படி ஒரு காம்படிஷனில் ஜெயிக்கும்படி அதை செய்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணுமா, வாழ்நாள் முழுவதும் இச்சையடக்கத்தோடு தன்னுடைய மனதை கட்டுப்பாட்டோடு வைக்கும் பொழுது அழிவில்லாத கிரீடத்தை பெறுவோம் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கு. அழிவில்லாத கிரீடம் என்பது நம்ம கடவுளோடு இணைந்து பரலோகத்தில் அவரோடு கூட இருக்கிற அந்த வாழ்க்கையை குறித்து அங்கே பேசுகிறது. அப்போ இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தான் கர்த்தர் கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். அதனால் இச்சை அடக்கத்தோடு செல்ஃப் கண்ட்ரோல் என்கிற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் இதுதான். இச்சை அடக்கத்தோடு நம்ம வாழ்வோம், கடவுளுக்கு பிரியமாக வாழ்வோம், வசனத்தை கை கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.